சுவாமி சரணம், சுவாமியை சரணம் ஐயப்பா. அனைத்து ஐயப்ப உறவுகளையும் வணங்கி இன்று நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பங்குனி மாதத்திற்கான ஐயனோட திருநடை பதினாலு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை ஐந்து மணிக்கு ஐயனோட திருநடை திறந்தாங்க. சென்ற மண்டல மகர விளக்கு காலங்களில் கூட்டம் அதிகமாக இருந்ததுனால பல பிரச்சனைகளை சந்தித்த நமக்கு திருவாங்கூர் தேவசம் போர்டானது பதினெட்டாம் படி ஏறியவுடன் கொடிமரத்தின் வழியாக தரிசனத்திற்கு நீண்ட நாட்கள் பக்தர்கள் கோரிக்கையை வைத்து அது இந்த மாதத்துலேருந்து நடைமுறைக்கு வருதுன்னு ஒரு ப்ராசஸ் கடந்த ஒரு இருபத்தஞ்சி நாட்களாகவே நம்ம நிறைய விஷயங்களை பார்த்தோம். இது எந்த அளவுக்கு பக்தர்களுக்கு சாதகமாக இருக்குதா இல்லை பாதகமாக இருக்கானா பல கேள்விகள் தொடர்ந்து நம்மகிட்ட கேட்டுட்டு வந்தாங்க. இதற்கு நாம் சொன்ன ஒரே விஷயந்தான், இதை எந்த அளவுக்கு நடைமுறைப்படுத்துகிறார்களோ அதை வைத்து தான் எதையும் யூகிக்க முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா, பெருவழியில் பயணம் வர்ற சுவாமிமார்களுக்கு தனி வழியில் தரிசனம் கொடுக்கணும் நீண்ட நெடிய கோரிக்கை இருந்தது. இந்த ஆண்டு அதை நிறைவேற்றினாங்க. ஆனால் அது தொடர்ந்து நடந்துச்சான்னு கேட்டிங்கன்னா பத்தே நாளில் அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க, கூட்டம் அதிகமான காரணத்தினால். அதே போல் இந்த தரிசன முறை என்பது மாத பூஜைக்கு இது ஒத்து வருமே தவிர மண்டல மகர விளக்கு காலங்களுக்கு ஒத்து வராது. திருவாங்கூர் தேவசமோட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேம்பாலத்தை தற்போது இடிக்க மாட்டோம், மண்டல மகர விளக்கு காலங்களில் கூட்டம் அதிகமாக இருந்தால் அந்த மேம்பாலத்தின் வழியாக தரிசனத்துக்கு அனுமதிக்கப்படுவானாங்க. இப்போ இந்த கொடிமரத்து பக்கம் இரு பக்கமும் வலதுபுறமும் இடதுபுறமும் பக்தர்களுக்கு அலோவ் பண்ணுற மாதிரி இந்த நேரத்திலையும் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருந்தால் மேம்பாலத்து வழியாகவும் இன்று அனுமதி கொடுத்துருக்காங்க. நம்ம பக்தர் அங்கே வந்து நேரில் போய் அந்த நேரடி தகவலை நமக்கு தெரிவிச்சிருக்காரு. இதை பல பக்தர்கள் சாதகம், சில பக்தர்கள் பாதகம் என்று கூறுறாங்க. இது அவரவருடைய கருத்துக்கே நாங்கள் விட்டுறோம் பகவானே. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நடைமுறை சாத்தியமற்ற ஒன்று தான். இப்போ அது சாத்தியமாக இருந்தாலும் மண்டல மகர விளக்குகளுக்கு இது சாத்தியமற்ற ஒரு செயல். இருந்தாலும் எந்த அளவுக்கு இதை நடத்தி கொண்டு போகிறாங்கன்னு நம்ம பார்ப்போம் பகவானே. அதே போல் நம்முடைய பக்தர் சபரிமலை சன்னிதானத்திலேருந்து நேரடி தகவலை கொடுத்துருக்காரு, அதை நீங்களே கேட்டு பாருங்கள். சுவாமி சரணம், சாமியை சரணம் ஐயப்பா.
சாமி பார்த்தேன் சாமி.
சாமி சரணம் பவானே. பவானே சொல்லுங்கள் பவானே.
ஒன்றும் சாமி, அது கூட்டத்தை சாமி பிரிச்சு விட்றாங்க சாமி. நான் பார்த்தது கொடிமரத்து வழியாக போய் பார்த்தேன் சாமி. சாமியை
கொடிமரத்து வழியாக எப்படி ரெண்டு பாதையில் பண்ணுறாங்களே இப்போ கொடிமரத்துக்கு சைடில்?
ரைட்டு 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 லெஃப்ட் சாமி.
சரிங்க ஐப்பா.
ஆ அதே மாதிரி அதாவது கியூ வருது பார்த்தீங்களா, கூட்டம் அதிகமாக இருந்துச்சுன்னா மேலே ஏற்றி விட்றாங்க,
ஓ, மேம்பாலம் ஏற்றி வர்றாங்க.
மேம்பாலம் ஏற்றி விட்றாங்க. அந்த பக்கம் வந்து சாமி கும்பிட்டு வராங்க, சாமி கும்பிட வராங்க.
ஓ, ரைட் ரைட் ரைட்டு. அப்போ வந்து இந்த ரெண்டு வழி வந்து கூட்டம் இல்லாத மட்டும்தான் இது வர்றாங்க.
ஆமாம் சாமி. அதாவது நம்ம இங்கே வந்து கடைசி கியூவில் வரும் பார்த்தீங்களா, கடைசி ரெண்டாவது மூணாவது வரும் பார்த்தீங்களா, அது எல்லாமே கொடிமரத்து வழியாக வந்துருச்சு.
ஆ ஆமாம் ஆமாம் பவானே.
ஓ, அந்த ரயில் பூரா கொடிமரத்துலேயே வந்துடுது.
சாமி பக்கத்தில் வருது பார்த்தீங்களா?
ஆமாம்.
அது வந்து மேலே மேம்பாலத்துலேருந்து வர்றது சாமி பக்கத்தில் வருது.
ஓஹோ, அப்போ இந்த நாலு லைனை வந்து முதல் ரெண்டு லைன் வந்து மேலே மேம்பாலத்தில் ஏறி வர்றது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த மூணு நாள் நம்ம பார்க்குறது வந்து இந்த இந்த வரிசை.
கொடிமரத்தில் வந்து வருது.
அப்போ இந்த இது வராங்களே சாமி, நம்ம மாலை போடாமல் இருமுடி இல்லாமல் வர்றாங்களே சிவில் தரிசனம்
அவங்கெல்லாம் அந்த அந்த லைன் சாமி, அந்த மேலே மேம்பாலத்தில் ஏற்றி விடு சாமி.
வந்து முத வழி வந்துடுறாங்க அவங்க.
ஆமாம் ஆமாம். கொடிமரத்துலேயே அவங்க கிடையாது.
சரி சரி போகணும். அதுக்கு அவங்களுக்கு ஏதாவது பிரியாரிட்டி, விரதம் இருந்து வரவங்களுக்கு முதல் பிரியாரிட்டி கொடுக்கலாம்ல அந்த பக்கம்.
ஆமாம் ஆமாம். அப்படிதான் சாமி பண்ணுறாங்க. இங்கிட்டு வழி உள்ள சாமி, இங்கிட்டு.
இங்கிட்டு விடலை இல்லை, அப்படி பண்ணியிருக்கலாம்ன்ற நான் என்ன சொல்றேன்னா, இப்போ எல்லாம் விரதம் இருந்து இருமுடி சுமந்து வர்றாங்க, அவங்களுக்கு இந்த பாதை வழியை முன்னாடி விட்டு அப்படி போகிற மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆ ம் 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 கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது அதனால தான் சில பேர் சொல்லியிருந்தாங்களா, இது என்னடா இந்த மாதிரி நல்லது பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சில சாமிகளை தொடர்ந்து போன் அடிச்சு கேட்டாங்க.
சரி சரி சரி. இல்லை இல்லை சாமி, விட்றாங்க சாமி, விட்றாங்க விட்றாங்க.
அதனால சரி நீங்கள் சபரிமலை போனீங்களா, அதை சரி நிலவரத்தை சொல்லுங்கள்.
நான்லாம் இப்போ நான்லாம் ஆண்டவனை வேண்டியே போனேன், மேலே ஏற்றக்கூடாதுன்னு. அதே மாதிரி ஆண்டவன் என்னை எவ்வளோ விட்டு பேர்.
ஓகே ஓகே பவானே. இப்போ வந்து இப்போ இந்த ரெண்டு லைன் வந்து இப்போ ஒரு ரெண்டு மூணு லைன் மட்டும் போகிற மாதிரி இருக்கு.
ரைட் ரைட்.
ஆனால் கொஞ்சம் சாமி வந்து டிஸ்டன்ஸ் பார்க்குற மாதிரி இருக்குமே.
ஆமாம் ஆமாம் சாமி, ஆமாம் சார். கிட்ட மாதிரி தான் சாமி இருக்குது. நான் கிட்ட தான் சாமி பார்த்தேன் சாமி.
அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம் சார்.
சரி, அப்படி கொடிமரத்து வழியாக தான் போனீங்களா?
ஆமாம், கொடிமரத்து வழியாக போய் சாமி கிட்ட தான் சாமி பார்த்தேன்.
அது ரொம்ப டிஸ்டன்ஸ் ரொம்ப தூரம் இல்லைல்ல?
ரொம்ப தூரம்லாம் இல்லை சாமி, ரொம்ப தூரம்லாம் இல்லை.
இல்லை பவானே, இந்த இந்த சைடு வர்றது ரைட் சைடு வர்றது வந்து
அதாவது லெஃப்ட் சைடு லெஃப்ட் சைடு போகிறது மட்டும் தூரமாக இருக்க மாதிரி தெரியும் சாமி. ரைட் சைடில் போகிறது பக்கத்தில் போகிற சாமி.
ஓ ஓ அப்போ ரைட் சைடு போகிறது பக்கமாக இருக்குது, லெஃப்ட் சைடு போகிறது தூரமாக இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம். அதான் கொடிமரத்தில் போ உள்ளே போயிட்டு நம்ம பிரிகிறத பொறுத்து.
சரிங்க இப்போ சரிங்கப்பா சரிங்கப்பா. இப்போ தண்ணி வசதி மொத்தம் எல்லாம் கொடுக்குறாங்களா இப்போ?
ஆ ரைட் ரைட் சார். அதெல்லாம் கொடுக்குறாங்க சாமி. தண்ணி வசதி, பிஸ்கெட் அதெல்லாம் கொடுக்குறாங்க சாமி எப்பவும்.
சரிங்க பவானி. சரி, கூட்டம் எப்படி இருக்கு பவானே?
ரைட் சாமி. கூட்டம் பரவாயில்லாம சாமி, ரொம்ப கூட்டம் சொல்ல முடியாது, பரவாயில்லாம இருக்கு சாமி.
பரவாயில்ல இருக்குது. சரிங்க இப்போ சரிங்க இப்போ ரொம்ப சந்தோஷம். சாமியெல்லாம் கும்பிட்டீங்களா பவானே?
ரைட் சார், ரைட். நல்லா கும்பிட்டு சார், நல்லா சந்தோஷம்.
சாமி சார் சாமி சார் ரொம்ப சந்தோஷம் பவானே, ரொம்ப சந்தோஷம்.
ஆ.
பக்தர் நேரடி தகவல் கேட்டிருக்கீங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு இனி வரக்கூடிய மாதங்களில் பொறுத்து தான் பகவானை எதையும் தீர்மானிக்க முடியும். இதே போல் ஐயப்பன் சார்ந்த விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சரணத்தால் சகலம் நடக்கும் வாட்ஸ்அப் சன்னதியோட லிங்கை கீழே கொடுத்துருக்கேன். இது அனைவரும் இணைந்து இந்த தளத்தில் பயணிக்கலாம். ஐயன் சார்ந்த சந்தேகங்கள் நம்ம வாட்ஸ்அப் சன்னதி மூலியமாக அன்னதானங்கள், ஐயனோட திருப்பணிகள் நிறைய பண்ணிக்கிட்டு வர்றோம். இதில் நீங்களும் இணைந்து இந்த அன்னதான திருப்பணியாக இருக்கட்டும், ஐயனுடைய சேவையாக இருக்கட்டும், அனைத்திலும் நீங்கள் பங்கெடுத்துக்கலாம். விருப்பம் உள்ளவர்கள் கீழே உள்ள லிங்கில் இணைஞ்சு இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் தாராளமாக இணையலாம். பக்தனுக்கு செய்யும் சேவை பகவானுக்கு செய்யும் சேவையாகும். சுவாமி சரணம், சுவாமியை சரணம் ஐயப்பா.